இந்த தீய சக்தி ஆ ராசாவா? அநாகரிக பேர்வழி. மத்திய உள்துறை அமைச்சர் நீ என்ன வேணா பேசுவியா? அவ்வளவு கொழுப்பு இருக்கா? திமிரா? கொள்ளை அடிச்சதுக்கு உள்ள போவ.
ஆ ராசாவுக்கு எவ்வளவு கொழுப்பு திமிர் இருந்தால் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ஒருமையில் விமர்சிக்கலாம் என பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா ஆவேசமாக கொந்தளித்துள்ளார்.
யார் இந்த தீய சக்தி ஆ ராசாவா? அநாகரிக பேர்வழி. மத்திய உள்துறை அமைச்சர் நீ என்ன வேணா பேசுவியா? அவ்வளவு கொழுப்பு இருக்கா? திமிரா? கொள்ளை அடிச்சதுக்கு உள்ள போவ. ஏன்னா பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 2Gல நீங்க போட்டது எவிடன்சஸ் ஃபால்ஸ். அது என்ன ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னா, இனிமேல் we cannot adduce new evidences. அந்த ஸ்டேஜுக்கு கேஸ் வந்த பிறகுதான் பிஜேபி ஆட்சிக்கு வந்தது. அதுல இவர் என்ன சொல்றாரு? அந்த சிபிஐக்கு நான் தண்ணி காட்டினேன்.